வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் காணொலி ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவு செய்வினை பில்லி சூனியம் ஏவல் என்பது உண்மையா என்ற ஒரு தெளிவான கருத்தும், செய்வினை பில்லி சூனியம் ஏவல்கான கிரக தோஷங்களும், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன மாதிரி திசை நடந்தால், என்ன மாதிரி கிரக சேர்க்கை இருந்தால் இந்த செய்வினை பில்லி சூனியத்திற்கெல்லாம் பாதிப்பு அடைவீர்கள் என்ற ஒரு பதிவு. அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்த பதிவை கண்டு பயனடைய விரும்புபவர்கள் இது போன்ற காணொலிகளை கண்டு பயனடைவதற்கு தொடர்ந்து பதிவிடுவேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். பொதுவாக பொய் மாந்திரிகர், மெய் மாந்திரிகர் என்று இரண்டு விதமாக சித்தர்கள் பிரிக்கிறார்கள். ஒரு விளக்கத்தை சொன்னால் நன்றாக இருக்கும் என்பதற்காக பேசுகிறேன். பொய் மாந்திரிகர்கள் என்றால் பொய்யாக வேடமிட்டு மந்திரக்கலையை தாறுமாறாக தவறாக படித்து கொண்டு இஷ்டம் போல் ஏதோது செய்து தான் இஷ்டப்படி என்னெல்லாம் செய்யலாம் என்று அவர்கள் தோணுகிறதோ அதையெல்லாம் செய்து மக்களை ஏமாற்றுகிறவர்கள் ஒரு புறம், அது பொய் மாந்திரிகர். முறையான குரு வழி கல்வி, முறையான மந்திரங்களை படித்து அஷ்டகர்ம மந்திரங்களை உச்சாரணம் செய்து பிரத்யோகமாக சித்தர்களுடைய மாந்திரிக கலையை முறையாக பயின்று அதற்காக மக்களுக்கு அதன் மூலம் நன்மை செய்ய இயலுமா என்ற ஒரு கலையை படித்துக்கொண்டு அதற்கு சிறப்பாக ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு மது, மாமிசம் போன்ற இசையெல்லாம் விடுத்து தெய்வ நம்பிக்கையோடும் தெய்வ அனுகூலத்தோடும் தெய்வ அருளோடும் மக்கள் விசுவாசத்தோடு செய்கின்ற கலை மெய் மாந்திரிகர் என்று சொல்கிறார்கள். பொதுவாக செய்வினை பில்லி சூன்யம் யாருக்கெல்லாம் வரும், இந்த பாதிப்பு எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது என்ற ஒரு பதிவையும் அதற்கான பரிகார பலனையும் கிரக பலனையும் நான் இதில் கூறுகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். பொதுவாக 12 ராசிக்கும் செய்வினை செய்யப்படுமா என்றால் பெரிதாக அப்படியெல்லாம் கிடையாது. ராகு தான் செய்வினைக்கு அதிபதி என்றும் பாவ கோளாக இருக்கின்ற ராகு கேதுக்களில் ராகு மிகவும் செய்வினைக்கு அதிபதியாகவும் சொல்லப்படுகிறார்கள். தனித்து ராகு இருந்தால் செய்வினை தோஷம் வருமா என்றால் வர வாய்ப்பு உண்டு. ராகுவோடு சுக்கிரன் சேரும் பொழுது, ராகுவோடு செவ்வாய் சேரும் பொழுது, ராகுவோடு சனி சேரும் பொழுது இந்த மூணு கோள்கள் தான் செய்வினைக்கு ஏற்படுத்தி தருகிறார்கள். ஏன் இந்த மூணு கோள்களை குறிப்பிடுகிறோம்? சுக்கிரன் நம்முடைய ஜனன உறுப்புகளையும் ஆண்களுக்கு விந்துவையும் பெண்களுக்கு சுரோனிதத்தையும் உற்பத்தி செய்கின்ற சுக்கிர பகவான்.
சனி என்பது நம்முடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கின்ற இருள் தன்மையையும் பயத்தன்மத்தையும் பயன்படுத்தி செய்வது. செவ்வாய் என்பது நமது உடலில் இரத்தத்தை பயன்படுத்தி செய்வது, இரத்தகாரகன் என்று சொல்லப்படுவது. சுக்கிர பகவான் நம்முடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கின்ற உயிர் சக்தியையும் பெண்களுக்கு சுரநீர சக்தியையும் மாதவிலக்கையும் குறிப்பிடுவது. செவ்வாயும் இரத்தத்தை குறிப்பிடுவது. சனி பகவான் அதற்கான காரண காரியத்தை நாடி நரம்புகளையும் இருள் அச்சத்தையும் தரவல்லது. அந்த மூன்று கிரகங்களோடு ராகு சேர்ந்திருந்தால், பொதுவாக ஜென்மத்தில் சுக்கிரன் ராகு, 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு, 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு, இப்படியெல்லாம் கேந்திர மறைந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் செய்வினை தோஷமும் ஆளாக நேருவார்கள். செய்வினை மந்திரக்கலையில் கெட்டிக்காரர்களாகவும் இருப்பார்கள். ஒருவர் மந்திரக்கலையில் கெட்டிக்காரர்களாக இருப்பார், ஒருவர் பாதிக்கப்பட்டவராக இருப்பார். சனியோடு ராகு சேர்ந்தார், லக்னத்துக்கு சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் சனியோடு ராகு சேர்ந்தால் செய்வினை தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சந்திரனோடு ராகு செவ்வாய் சேர்ந்தால் செய்வினை தோஷம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரனோடு ராகு செவ்வாய் சனி பார்த்தால் செய்வினை தோஷம் கட்டாயமாக தங்களுடைய வாழ்நாளில் ஏதோ ஒரு தசா காலத்தில் புத்தி காலத்தில் வந்துவிடும். சுக்கிரனோடு ராகு சொன்னோம். செவ்வாயோடு ராகு 4ஆம் இடத்தில் இருந்தால், 8ஆம் இடத்தில் இருந்தால், 12ஆம் இடத்தில் இருந்தால், அதாவது மறைந்த ஸ்தானம் 6, 8, 12 செவ்வாயோடு ராகு இருந்தால் தேவையில்லாத செய்வினை தோஷத்துக்கு ஆளாக நேரும். சனியோடு ராகு 4ஆம் இடத்தில் சனி ராகுவோடு சேர்ந்தால், 10ஆம் இடத்தில் சனியோடு ராகு சேர்ந்தால், 5ஆம் இடத்தில் சனியோடு ராகு சேர்ந்தால் செய்வினை தோஷத்துக்கு ஆளாக நேரும். இவை எப்படி நடக்கும்? நம்முடைய கால்மண், நம்முடைய முடி, நம்முடைய நகம், அதை பயன்படுத்தி தான் செய்ய இயலும். அதை யார் எடுத்துக்கொள்ள இயலும்? நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம் உடன் இருப்பவர்கள், நம் சொந்த பந்தங்கள் என்றெல்லாம் சொல்வது ஜோதிடத்துடைய மாந்திரிகத்துடைய கருத்து. அது அவங்கவுங்களுடைய வாழ்நாளில் பிடிக்காதவர்கள், வேண்டா வெறுப்பாக இருப்பவர்கள், நேருக்கு நேராக மோத இயலாதவர்கள் மறைமுகமாக இந்த மாதிரி தொல்லைகளை பயன்படுத்துவதற்கு, தொந்தரவு செய்வதற்கு இந்த மாந்தியத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆக செய்வினை தோஷம் என்பது சுயஜாதகத்தில் லக்னத்துக்கு சுக்கிரன் ராகு, 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் செய்வினை தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனிக்கு லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் சனி 4ஆம் இடத்தில் ராகுவோடு இணைந்தால், 7ஆம் இடத்தில் சனி ராகுவோடு இணைந்தால், 8ஆம் இடத்தில் சனி ராகுவோடு இணைந்தால், 10ஆம் இடத்தில் சனி ராகுவோடு இணைந்தால் செய்வினை தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் 2ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் ராகுவோடு இணைந்தால் செய்வினை தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திரன் ராகு செவ்வாய் சேர்ந்திருந்து சனி பார்த்தால் செய்வினை தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய சுயஜாதகத்தில் அதை ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இது ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, கடுமையான தோஷ திசையாக கருதப்படுகின்ற ராகு ரிஷபத்தில் நீசம் என்றும் விருச்சிகத்தில் உச்சம் என்றும் ஒரு கருத்து. அதே நேரத்தில் விருச்சிகத்தில் கேது நீசம் என்றும் ரிஷபத்தில் ராகு உச்சம் என்றும் ஒரு கருத்து. இது இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ரிஷபத்தில் சந்திரனோடு ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும், அதாவது ராகு அல்லதோ கேதோ இருந்தால் செய்வினை தோஷத்துக்கு ஆளாகக்கூடும். விருச்சிகத்தில் சந்திரனோடு ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் அசுவ பார்வை, செவ்வாய் பார்வை, சனி பார்வை, சுக்கிரன் பார்வைப்பட்டால் மாந்திரிய தோஷத்துக்கு ஆளாவார்கள். பொதுவாக கடகத்தில் மகரத்தில் ராகு கேதுக்கள் இருந்து சுபருடைய பார்வைப்பட்டால் செய்வினை தோஷம் நிவர்த்தியாகும். செய்வினை செய்வதில் கில்லாடியாக இருப்பார்கள். சிம்மத்தில் ராகு இருந்து கும்பத்தில் கேது இருந்து சனி பார்வை சூரியனுடைய பார்வை இருந்தால் கிரகண தோஷம் என்றும் செய்வினை தோஷத்துக்கும் ஒரு மேதாவியாக இருப்பார்கள். அதே மாதிரி கிரக பலகீனமாக உள்ள ஜாதகர்களுக்கு செய்வினை தோசை ஆளாக்கக்கூடும். செய்வினை தோஷம் என்பது பொதுவாக நம்முடைய மன உடம்பு, தேகம், அதாவது காற்று உடம்பு, மன உடம்பு, சூட்சும உடம்பை பாதிக்கும். காற்று உடம்பை பாதிக்கும் பொழுது தேக ஆரோக்கியம் குறையும். மன உடம்பை பாதிக்கும் பொழுது மனநிலை தவறும், குழப்பங்கள் அதிகரிக்கும், வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு எடுத்துக்காட்டாக வீட்டில் வேலை செய்கின்ற நேரத்தில் திடீரென்று கையிலோ காலிலோ காயத்தை, இரத்த காயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு துர்சகுணம். அதே நேரத்தில் நிலைவாசல் தட்டும், அது ஒரு துர்சகுணம். நடந்து வீட்டிலே நடந்து செயல்படும் பொழுது தடுமாறி விழுதல், அது ஒரு துர்சகுணம். அதே நேரத்தில் தேவையில்லாத அசூயையான நாற்றம் எடுக்கும். வீட்டில் விளக்கேற்றுவீர்கள், சாம்பிராணி போடுவீர்கள், சிறிது நேரம் கழித்த பிறகு தேவையில்லாத துர்வாடை அடிக்கும், அது செய்வினை தோஷத்துக்கு அறிகுறி. மலவாடை அடிக்கும், அது செய்வினை தோஷத்துக்கு அறிகுறி. தேவையில்லாத அழுக்கு வாடை அடிக்கும், அழுக்கு வாடை அடிக்கும், அது ஒரு செய்வினை தோஷத்துக்கு அறிகுறி. ஆக இந்த ராகுவோடு சுக்கிரன், சனி, செவ்வாய் சேர்ந்து மோசமான திசா காலங்களாக இருந்தாலும் அசுவமான திசா காலங்கள் இருந்தாலும் செய்வினை தோஷத்துக்கு ஆளாவார்கள். இதனால் குடும்பத்தில் அமைதி கெடும், கணவன் மனைவி பிரிவார்கள், பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள், பெரியவர்களுக்கு திடீர் கண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சாலை வழி கண்டம், வாகனாதி கண்டம், நெருப்பு கண்டம், ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தீராத வியாதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு என்ன பரிகாரம் செய்வது? ரெண்டு வித மூலிகைகளை சொல்லலாம். பொதுவாக அனைவரும் அறிந்திருந்தாலும் இது ஒரு நினைவூட்டும் முயற்சியே. நல்ல செழிப்பாக வளர்ந்துள்ள கற்றாழையை வேரோடு பிடுங்கி வந்து மஞ்சள் நீரில் அலசி நிலைவாசலில் கட்டி வைத்தால் செய்வினை தோசை அண்டாது. அன்றாடம் எலுமிச்சம்பழம் ஒரு பழத்தை அறுத்து குங்குமம் வைத்து வலப்பக்க நிலையில் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் மாற்றி வைத்து அந்த குங்குமத்தோடு பிழிந்தால் அது ஒரு பலி என்ற ஒரு கணக்காகும். ஆக எலுமிச்சை பலி கொடுத்து நிலைவாசலில் வைக்கலாம். அது செய்வினை தோஷம் அண்டாது. ஆகாச கருடன் கிழங்கு என்று சொல்லப்படுகின்ற சாகா மூலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிழங்கு இருக்கிறது. அது சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும், அல்லது இந்த மூலிகை வைத்தியம் செய்பவர்களிடம் கேட்டால் இந்த இடத்தில் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அந்த ஆகாச கருடன் கிழங்கு ஒரு பறவை பறப்பது போல் அந்த கிழங்கு கெட்டியாக இருக்கும். சிறிய கிழங்கு பெரிய கிழங்கு என்று வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அது நிலைவாசலில் பூஜை அறையில் நன்றாக கழுவி, மஞ்சள் நீர் நன்றாக கழுவி, பாலில் நன்றாக கழுவி, மஞ்சள் குங்குமம் சந்துன்னு பொட்டிட்டு மஞ்சள் நூல் மஞ்சள் துணி கட்டி காப்பிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டு, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டு, இந்த மாதிரி நவகிரக வழிபாடு செய்து கொண்டு கிரக தோஷம் அண்டக்கூடாது, செய்வினை தோஷம் அண்டக்கூடாது என்று ஏதேனும் இருந்தால் அவை விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து உங்களுடைய இஷ்ட தெய்வ நாமாவளியை ஜெபம் செய்து குலதெய்வ நாமாவளியை ஜெபம் செய்து நிலைவாசலில் கட்டினால் அந்த செய்வினை தோஷம் இருந்தாலும் விலகிவிடும். செய்வினை தோஷமும் செய்ய இயலாது. ஆக செய்வினை தோஷம் என்பது உண்டு. அருள் சக்தி இருப்பது போல இருள் சக்தியும் உண்டு. வேதாள லோகம், பாதாள லோகம், சொர்க்கலோகம், நரகலோகம் என்று சொல்வதெல்லாம் மதத்தின் அடிப்படையில் சொன்னாலும் அவையெல்லாம் உண்டு. ஆக செய்வினை ஜாதக அடிப்படையில் இருக்கு என்றால் உண்டு. ராகு திசை, கேது திசை இந்த அசுப கிரகங்களோடு சேர்கின்ற சனியோடு சேர்ந்த ராகு திசை, சனி சுக்கிரனோடு சேர்ந்த ராகு திசை, செவ்வாயோடு சேர்ந்த ராகு திசை எல்லாம் இந்த மாதிரி செய்வினை தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத திருஷ்டி கழித்தப்பட்ட எலுமிச்சம்பழத்தை மிதிப்பது, திருஷ்டி கழிக்கப்பட்ட தேவையில்லாத தீட்டு துணியை மிதிப்பது, இவையெல்லாம் செய்வன தோஷத்தினுடைய அறிகுறிகளாகும். இதனால் உடல்நலம் கெடும், மனநலம் கெடும், வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படும், அசௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் பலவிதமான தொல்லை துயரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், வியாபாரம் முடங்கும், தொழில் இழந்து சில நேரத்தில் வீட்டை இழந்து வெளியேற நேரம். இவையெல்லாம் செய்வன தோஷத்தால் செய்ய இயலும் என்றால் செய்ய இயலும். ஒன்று கற்றாழை, செழிப்பான வளர்ந்த கற்றாழையை நிலைவாசலில் கட்டுவது, ஆகாச கருடன் கிழங்கு வைத்து கட்டுவது. இரண்டாவது வலம்புரி இடம்புரி என்ற வேர் உண்டு. அந்த வலம்புரி இடம்பேறு வேர் சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும். அந்த வலம்புரி இடம்புரி வேரை இடம்புரி செய்வினைக்கும் வலம்புரி தெய்வ சக்திக்கும் உரியது. ஆக வலம்புரியை வலது பக்கமும் இடம்புரியை இடப்பக்கம் வைத்துக் கொண்டால், பூஜையில் வைத்துக் கொண்டால் செய்வினை தோஷம் நீங்கும். பொதுவாக தெய்வ கடாட்சம் உள்ளவர்களுக்கும் தெய்வ வழிபாட்டில் பக்தியோடு இருப்பவர்களுக்கும் செய்வினை தோஷம் பெரிதிலும் பாதிப்பு தராது, அண்டாது. பொதுவாக குழந்தைகளுக்கு திடீர் திடீர் என்று வாந்தி பேதி வைத்தாலே காய்ச்சல் வரும். சிறு நிழல் தோஷம் விழுகும். உங்களுடைய உறவு சார்ந்தவர்களோ அல்ல அக்கம்பக்கம் சார்ந்தவர்களோ சுத்தபத்தம் இல்லாமல் இருந்து குழந்தை தொட்டு விட்டால் அந்த தீட்டு தோஷம், இருள் தோஷம் ஏற்படும். அது பட்சி தோஷம் என்று சொல்வார்கள். பறவை பறக்கும்போது நிழல் விழுந்தாலும் அந்த குழந்தைக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு வழிபாடு மாரியம்மன் வழிபாடு, மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்து கொள்வது. பொதுவாக செய்வினை தோஷம் உள்ளவர்களுக்கு காலபைரவர் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு சிறப்பு, நரசிம்மர் வழிபாடு சிறப்பு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு, கணபதி வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும்.
அந்த செய்வினை தோசை எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து கேட்டால், கற்றாழை நிலைவாசல் கட்டுவது, கருடன்கிழங்கை கட்டுவது, வலம்புரி இடம்புரி வேரை வாங்கி வீட்டில் பூஜையர்கள் வைத்து வழிபடுவது, வெண் சங்கு வலம்புரி சங்கு வாங்கி வீட்டில் வைத்து பூஜிப்பது, இவையெல்லாம் செய்வினை தோஷத்தை நிவர்த்தி செய்யும். செய்வினை தோஷம் அண்டாமல் இருக்கும். பொதுவாக வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேக ஆரோக்கியமும் உடல்நலம் அன்றாடம் குளித்து சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயமான ஒரு செய்தி. ஆக செய்வினை தோஷம் நிவர்த்தி செய்வதற்கு பொதுவாக மாசாணி அம்மன் கோயில் வழிபாடு சிறந்தது. மடப்புரம் காளியம்மன் வழிபாடு கோயில் சிறந்தது. ஏனைய உக்கிர தெய்வ சமயபுரம் மாரியம்மன், வெக்காளியம்மன் என்று போன்ற அதி உக்கிரமான தேவதைகள் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. கட்டாயமாக வைணவ பெருமக்கள் நரசிம்மர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதையும் விட மிகவும் சிறப்பான ஒரு கோயில் ஒன்று உண்டு. செய்வினை தோசை நிவர்த்தி, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு பஞ்சவடி என்று கும்பகோணம் பஞ்சவடி என்று சொல்லப்படுகின்ற பிரத்யங்கரா தேவி கோயில், ஐபர்பாடி என்று சொல்வார்கள். அகத்தியர் பஞ்சபாண்டவர்களுக்கு இந்த பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு மிளகாயாகம் செய்து பாரத போரில் வெற்றி பெறச் செய்தார் என்று ஒரு ஐதீக கதை உண்டு. ஆக பஞ்சவடி மயான பூமி, மயானத்தில் தான் அந்த காளி இருக்கிறாள். ஆக பஞ்சவடி பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்து கொள்வதும் செய்வினை தோஷத்திலிருந்து விடுதலை. வராகியம்மன் வழிபாடும் செய்து கொள்வது செய்வினை தோஷத்திலிருந்து விடுதலை. ஆக காளியம்மன், மாரியம்மன், வராகியம்மன், பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர், சரபேஸ்வரர் எல்லாம் அதி உக்கிரமான தேவதைகள் என்பதால் செய்வினை தோஷம் நிவர்த்தி செய்கின்ற தேவதைகளாக இந்த பதிவில் பரிகார பலனாக, வழிபாடு பலனாக எடுத்துக்கொள்ளுங்கள். கற்றாழை கட்டுவது, கருடன்கிழங்கு கட்டுவது, துளசி மாடம் வைத்து வீட்டில் வைத்து சிறிய துளசி மாடம் வைத்து வணங்கி வருவதும் செய்வினை தோஷம் அண்டாது நிவர்த்தியாகும். ஆக செய்வினை தோஷத்தால் பலவிதமான கேடுகள் வரும். ராகுவோடு சனியை சேர்ந்தாலும், ராகுவோடு சுக்கிரன் சேர்ந்தாலும், ராகுவோடு செவ்வாய் சேர்ந்தாலும், ஏனைய சுபஸ்தானமான 1, 4, 7, 10 இடத்தில் இருந்தாலும், 3, 6, 8, 12 இருந்தாலும் செய்வினை தோஷம் அந்த தசா காலத்தில் ஜனன ஜாதகத்தில் சுமாராக இருந்தால் செய்வினை தோஷம், தீட்டு, கண்ணெரிப்பு, பில்லி சூனியம்லாம் ஏற்படும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்பது பொதுவான கருத்து. ஆகவே செய்வினை தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று ஒரு முறை ஆராய்ந்து பார்த்து கொண்டு இந்த வழிபாடுகளையும் இந்த மூலிகை வழிபாடுகளையும் கற்றுக்கொள்வது நல்லது, செய்து கொள்வது நல்லது. ஆக கற்றாழை, ஆகாச கருடன் கிழங்கு, வலம்புரி இடம்புரி வேர், வெண் சங்கு வைத்துக்கொண்டு வழிபாடு செய்வது நல்லது. ஏனைய நான் சொன்ன மாரியம்மன், காளியம்மன், பிரத்யங்கராதேவி, வராகியம்மன், நரசிம்மர், சர்வேஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாடு, கணபதி வழிபாடு தொடர்ச்சியாக செய்து கொள்வது நல்லது. காலபைரவர் வழிபாடு செய்து கொள்வது, தெய்வ அனுகூலத்தோடும் தெய்வ அருளோடும் பக்தி சிரத்தையோடும் உடல் சுத்தம், மன சுத்தம், செயல் சுத்தத்தோடு இருப்பவர்களுக்கு செய்வனம் ஒன்றும் செய்யாது என்பதை கூறி, ஏற்கனவே பாதிப்பு இருந்தால் இந்த வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இந்த பொருட்களை வைத்து வீட்டில் வைத்து பூஜையுங்கள், நல்லது நடக்கும். ஆக செய்வினை தோஷத்துக்கு ஒரு நல்ல பலனாகவும் பரிகாரமாக இந்த பதிவை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன காணொலியை கண்டு பயனடையுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலி போன்று ராசி பலன், கிரக பலன் எல்லாம் பதிவிடுவேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.